அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி தனது ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து சனி பகவான் குருவினுடைய ஆட்சி வீடான மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு சனி காட்டும் நல்ல நேரத்திற்கு அறிகுறியாக இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு ஏற்பட போகும் அதிசயம் என்ன, குறிப்பா கடகராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் மற்றும் வாழ்வில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் அளிப்பவர் சூரியனின் மகன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் ஆவாருங்க. அப்படிப்பட்ட சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே ஒரு கிரகம். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர். நம் வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் ஆயுள், தொழில், கர்மா இம்மூன்றிற்கும் அதிபதி அதாவது காரகன் சனி பகவான் ஆவார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குன்று இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாம். சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் உழைப்பு, சமூக நலம், தேச தொண்டு, புதையல், தலைமை தாங்கும் வாய்ப்பு, உலகியல் அறிவு, பல மொழிகளில் பண்டித்யம், விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு காரகத்துவம் கொடுப்பவர். கிரக வரிசையில் ஆறாவதாக வருபவர். அதே போல் கிழமைகள்ல சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர் சனி பகவான். அந்த அப்படிப்பட்ட சனி பகவான் அளவினுடைய அடிப்படையில் குருவிற்கு அடுத்து பெரிய கிரகம் சனி கிரகம் ஆகுங்க. அப்படி அது மட்டும் இல்லாமல் சனியினுடைய பலத்தை பொறுத்த வரைக்கும் குருவிற்கு பார்வை பலமும் சனி பகவானுக்கு ஸ்தான பலமும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் சிறிது காலத்திற்கு பிறகு பலமும் விருத்தியும் அடைகிறது. சனிக்கு மூன்று ஏழு பத்து ஆகிய பார்வைகளில் உள்ளன. அதாவது சனி இருக்கும் இடத்தில் இருந்து மூணு ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார்கள். மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் சிறப்பு பார்வைகளாக அமைகிறது. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு இந்த சனி பகவானுடைய மீன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். அந்த வகையில் நீங்கள் எதிலும் அறிவார்ந்து செயல்பட இருப்பீங்க. அதே போல வெளிவட்டார பழக்கங்களை விரும்பும் தாங்களுக்கு இந்த சனி பகவானுடைய மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களது அஷ்டமஸ்தானத்தில், அதாவது எட்டாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. அதே போல மூன்றாம் பார்வையால் லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் தைரிய வீரியஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் ரூண ரோக சத்ருஸ்தானத்தை பார்வையிடுகிறாரு. இந்த கிரகத்தினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக அஷ்டம சனி விலகுவதால் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பெயர்ச்சி கடகராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குது. பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி வந்து சேர இருக்குதுங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு வாக்கு வன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புத்தி சாதுரியத்துடன் காரியங்களை செய்து மற்றவர்களின் பாராட்டை பெற இருக்கீங்க. எதிர்பார்த்த பணம் வரலாங்க. அதே போல் எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. அதே போல் வயிறு சம்பந்தமான தொல்லைகள் வரலாம். எந்த காரியம் செய்தாலும் தாமதம் உண்டாகுங்க. எல்லாவற்றிலும் ஒரு பயம் ஏற்படும். புதிய நபர்களின் நட்பு உண்டாகுங்க. வீடு வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் தேவை என்பதை சனி பகவானுடைய நிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலக இருக்குதுங்க. பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலங்கள் உண்டாக இருக்குது. சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு சற்று அதிகரிக்கதாங்க செய்யும். இருந்தாலும் அதற்கு தகுந்தாற்போல் முன்னேற்றங்களையும் நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல இயந்திரங்களில் இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் மெத்தன போக்கு காணப்படுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்களை திட்டமிட்டபடி மேற்கொள்ள முடியாத நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலைகளால டென்ஷன்கள் உண்டாகலாங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இருந்தாலும் ஒர்க் ப்ரெஷர் சொல்லக்கூடிய வேலை பளுவின் காரணமாக ஒரு சில இடர்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்களில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரக நிலை, குறிப்பா சனி பகவானுடைய நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள்ல குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படுங்க. குடும்ப உறவினர்கள் ஒற்றுமையுடன் செயல்பட இருக்கீங்க. கணவன் மனைவியிடையே இருந்த மன வருத்தம் நீங்க இருக்குது. குழந்தைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை தருங்க. அதே போல மாணவ மாணவியருக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் முக்கியமான காரியங்கள்ல நல்ல முடிவு எடுக்க முடியுங்க. பிள்ளைகளுடைய நலனுக்காக நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். பெண்கள் ச சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடித்து வாக்குவாதங்கள் அடுத்தவர்கள் பற்றிய விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் விவசாயிகளுக்கு நல்ல ஒரு விளைச்சலை நீங்கள் இக்காலகட்டங்களில் காண இருக்கீங்க. புதிய குத்தகைகளை நாடி செல்வீங்க. சுப நிகழ்ச்சிகள் நடத்தி மகிழ இருக்கீங்க. வங்கி கடன்களும் கிடைக்க இருக்குது. அதே நேரம் கால்நடைகளுக்கு சற்று கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. மற்றபடி புழு பூச்சிகளால் பயிர்களுக்கு பெரிதாக பாதிப்பு ஏற்படாது. நீராதாரங்களையும் பெருக்கிக் கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் கடகராசினியர்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல்வாதிகள் மேலிடத்தின் ஆதரவை பெற இருக்கீங்க. அதனால் அதன் மூலம் பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்கள் சிறு குறுக்கீடுகளையும் தோற்றுவிக்கலாங்க. எனினும் மனம் தாராளமாக எதிரிகளை சமாளிப்பீங்க. கடினமான வேலைகளையும் சிறப்பாக செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். கவனமாக பேசுவது அவசியம். உங்களுடைய யதார்த்தமான வார்த்தைகள் பூதாகரமாக பிரச்சனைகளை உண்டாக்கலாங்க. பொறுப்புகள் வாய்ந்த பதவிகள் கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலிடத்தின் உத்தரவுகளை கேட்டு நடந்தால் முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. அதே போல் கலைத்துறையினருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வேலை நிமித்தமாக வெளிநாட்டிற்கு பயணம் செல்ல வேண்டி வரலாம். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்குங்க. நண்பர்கள் அனுகூலம் கிடைக்க இருக்குது. அதே போல உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் உண்மையாக இருப்பாங்க. அதிக ஆர்வத்துடன் வேலை செய்பவர்கள் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி விளையாட்டில் இருக்கும் போட்டிகள் விலக இருக்குது. கல்வி பற்றிய கவலை அதிகரிக்குங்க. திட்டமான மனதுடன் படிப்பது வெற்றியை தரும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல வாய்ப்புகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திங்களூர் திங்களூரில் சென்று தரிசித்து வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.